அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா நம்ம LPS real estate வழங்கும் திருமுருகன் கார்டன். இந்த கார்டன் பார்த்திங்கன்னா Godeapalayam அப்படிங்கிற ஊரில் வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. அதாவது பவானிசாகர் டு பவானிசாகர் 4 ரோடு போகிற வழியில் இந்த சைட் வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த சைட்டு பார்த்திங்கன்னா DTCP approved சைட்டுங்க. அதனால் லோன் ப்ராசஸுமே நாங்களே பண்ணி தந்துக்கிட்டு இருக்கோம். அண்டு ஆல்ரெடி பை பண்ணி நிறைய பேர் ஹோமு பில்ட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் பார்த்தாவே வீடியோவில் கிளியராக தெரியும். அது மட்டும் இல்லாமல் இப்போவும் ஹோம் வந்து பில்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த சைட்டு பார்த்திங்கன்னா நல்லா ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க. இது ஏரியாவும் நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான ஏரியா. நல்லாவே சுற்றி பார்த்திங்கன்னா பச்சை பசேல்னு ஒரு இயற்கை வாழ்ந்த சூழல்லையே இருக்குங்க. நம்ம ஆக்சுவலாக இடம் வாங்கி வீடு கட்டுறதே ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃப் தான். ஸோ இந்த பிளேஸ் வந்து கண்டிப்பாக எல்லாத்துக்கும் பிடிக்கும். ஒரு நிம்மதியான வாழ்க்கைங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். நீங்களும் இந்த ஏரியாவோட பீஸ்ஃபுல்னஸ் பற்றி தெரிஞ்சுக்கலாம். நல்ல ஒரு பிளேஸ். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. நன்றி, வணக்கம்.